ஹாய் மக்களே, இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? சிக்கன் பக்கோடா பண்ண போகிறோம். இது சிக்கன் வந்து போன்லெஸ்ங்க. இதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தயிர். நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா தயிர், புதினா, மல்லி, கருவேப்பிலை மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் மிளகாத்தூள், நைஸாக சாப் பண்ண பூண்டு, நைஸாக சாப் பண்ண இஞ்சி, நைஸாக சாப் பண்ண மிளகா, பச்சை மிளகா, ஃபுட் கலர், பெப்பர், மஞ்சத்தூள், உப்பு, நைஸாக சாப் பண்ண வெங்காயம், பிறகு லெமன், ஃபியூ ட்ராப்ஸ் லெமன். இது பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தயிர், நம்ம வெட்டி வச்சிருக்கிற புதினா, மல்லி, கருவேப்பிலை, சாப் பண்ண வெங்காயம். ஈஸாக சாப் பண்ணுங்க, எல்லாமே நைஸாக சாப் பண்ண. இது பக்கோடா அப்படியே க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக இருக்குங்க. மிளகாத்தூள், கார்லிக்குங்க, இந்த இருக்கு ஜிஞ்சர், கலர் பொடி, பெப்பர், பச்சை மிளகா. நல்லா இருக்கும், மென்று சாப்பிட்றப்ப டேஸ்டியாக இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு, 2 முட்டை. இன்னும் நம்ம வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, மைதா மாவு சேர்க்கணும். கடல மாவு, அரிசி மாவு, கரம் மசாலா வீட்டில் அரைச்சது தாங்க, எல்லாமே வீட்டில் செஞ்சதுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அது போக லெமன் ஜூஸ். இப்போ இது எல்லாத்தையும் பிணையணுங்க. இது பிசைஞ்சு என்ன பண்ணணும்னா ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம ஊற வைக்கணுங்க, நல்லா ஊறணும். அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே பப்ளி பப்ளியா பப்ளி பப்ளியா க்ரன்ச்சியாக மொறு மொறு மொறுன்னு பக்கோடா அப்படியே அரோமா ஸ்மெல்லும். எந்தெந்த குழந்தைங்க காய்கறி கருவேப்பிலை புதினா மல்லிலாம் சாப்பிட மாட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் போட்டு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஊறின பிறகு 2 ஹவர்ஸ் ஊறின பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா இப்போயே இந்த வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா அரோமா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதை ஃப்ரை பண்ணும்போது 2 ஹவர்ஸ் ஊறட்டுங்க. ஃப்ரை பண்ண பிறகு காட்டுறேன். சிக்கன் பக்கோடா வந்து 2 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ போட போகிறோங்க. இங்கே பாருங்க, அப்படியே எடுத்து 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 அப்படியே போட்டிங்கன்னா கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் தாங்க போடணும். அப்போ தாங்க டேஸ்ட் நல்லா இருக்கும் சிக்கன் பக்கோடா. எல்லா இடமும் போட்டுருங்க, நல்லா வேகட்டுங்க. சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, நல்ல ஸ்மெல்லு அப்படியே இருக்கு. நம்ம பிசைஞ்சதுல முக்கால்வாசியா 90% அப்படியே இருக்குது. இது பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. நீங்க எலும்பு இல்லாம செஞ்சீங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க பிரியமா. நல்லா எடுத்து முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு இருக்குங்க. பவன் இங்க வாமா, இதை சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிட்டு பாருப்பா எப்படி இருக்குன்னு.
கிரன்ச் தெரியுதுங்களா? முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஒரு பிளேட்லாம் நீங்கள் வாங்கணும்னா ரொம்ப 100 ரூபா கால் கிலோ அந்த மாதிரி வாங்குவீங்க. போன்லெஸ் இப்படி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க சாப்பாட்டு கூட. இது கூட போட்டிருக்க புதினா, மல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப தேவையானது ஹெல்த்துக்கு. ஆர்கானிக், பயப்படாமல் சாப்பிடலாம்.
கிரிஞ்சியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி லைவுக்கு வாங்க. Okay, bye.